Expand design, a roomy cabin, dual-tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்த 5 வருடங்களுக்கு முஸ்லிம்கள் எதிர்க்கட்சியாக செயற்பட வேண்டும் என்பதே தமது அபிப்பிராயம் என உற்பத்தி ஊக்குவிப்பு அமைச்சரும் srilanka முஸ்லிம் காங்கிரசின் தவிசாளருமான பஷீர் சேகுதாவூத் குறிப்பிடுகின்றார். சோர்விலாச் சொல் நூல் வெளியீட்டு விழாவின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
தொகுத்து இங்கு வழங்கப்படும்.
அமைச்சர் பஷீர் ஷேகுதாவுதீன் பாராளுமன்ற உரைகள் அடங்கிய சோர்வில்லா சொல் எனும் நூல் வெளியீட்டு விழா நேற்று மாலை நடைபெற்றது. பம்பலப்பேட்டை சரஸ்வதி மண்டபத்தில் நடைபெற்ற இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பல்வேறு துறைகளையும் சார்ந்த முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். உற்பத்தி திறன் ஊக்குவிப்பு அமைச்சரும் srilanka முஸ்லிம் காங்கிரசின் தவிசாளருமான பஷீர் ஷேகுதாவுதீன் பாராளுமன்ற உரைகள் அடங்கிய சோர்வில்லா சொல் எனும் நூலே இவ்வாறு வெளியிட்டு வைக்கப்பட்டது.
அமீர் அலி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு இன்னும் அதிகமாக கைத்தட்டல் வழங்கலாம். அவரை தொடர்ந்து கிழக்கு மாகாணத்தின் பிரதி அமைச்சர்.
1989ஆம் ஆண்டு முதல் அமைச்சர் பஷீர் ஷேகுதாவூத் பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரைகள் இந்த நூலில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
சகோதர tamil சமூகம் என்பது செய்கிற சில விஷயங்கள், அவர்களுடைய சில கோரிக்கைகளுள்ள நியாயத்தன்மை. வடகிழக்குக்கு மாத்திரம் என்னத்துக்கு முன்னாள் இராணுவ அதிகாரிகளை ஆளுநர்களாக நியமிப்பது என்பது எங்களுக்கு கொஞ்சம் ஜீரணிக்க முடியாத விஷயம்தான். நாங்கள் அதிலே உடன்பாடு காண்கிறோம். அது செய்வது பிழையானது. ஏன் அங்க மட்டும் இந்த விதிவிலக்கு? பாராளுமன்றம் என்பது இந்த நாட்டின் அரசியலை வழிநடத்துகிற இடமாக இருந்த காலம் இந்த நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை வந்ததன் பிறகு கொஞ்சம் வலுவிழந்து போனது என்பது இன்று பரவலாக பேசப்படுகிற விஷயம். அங்கே சொல்லப்படுகிற விஷயங்களுக்கு அங்கீகாரமோ அதை ஏற்று ஒழுகிற அதிகார வர்க்கமோ அதற்கேற்ப செயல்படும் என்ற நம்பிக்கை என்பது இன்று வெகுவாக மக்கள் மத்தியில் இல்லாமல் இருக்கிறது. இது இன்று இருக்கிற எங்களுடைய நாங்கள் உருவாக்கி இருக்கிற பாராளுமன்ற ஜனநாயகத்திலே இருக்கிற பலவீனம். இதை மாற்ற வேண்டும் என்று இப்பொழுது கொஞ்சம் பேர் வரிந்து கட்டிக்கொண்டு பலவிதமான முயற்சிகளில் இறங்கி இருக்கிறார். இன்று எதிரணிகளுடைய ஒன்று கூடலும் அதை நோக்கி ஒரு நகர்வாகத்தான் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. யுத்தம் முடிஞ்சு 5-6 வருஷம் போயிடுச்சு. இதுக்கு பிறகு சொல்ற விஷயங்கள் இங்கேயும் எடுபடுவதில்லை, சர்வதேசத்திலையும் எடுபடுவதில்லை. ஏன்னா இப்ப உள்ளூரிலும் எல்லா பரப்பும் வேகாது. அதனால நாங்க சரியான கட்டத்தில் சரியான முடிவுக்கு காத்திருக்க வேண்டும்.
பிரச்சனை என்பது அதிகாரங்களுடைய ஆட்கள் அல்ல, மதங்களும் அல்ல, இனங்களும் அல்ல. பிரச்சனை என்பது அதிகாரம்தான்.
இப்ப இந்த 5 வருஷத்துக்கு முஸ்லீம்கள் மத்திய அரசுல எதிர்கட்சி அரசியல் தான் செய்யணும்னு தான் என் அபிப்பிராயம். முஸ்லீம்களை பொறுத்தவரையில் இன்னொரு 5 வருஷத்துக்கு முஸ்லீம் காங்கிரஸ் அல்லது ஒரு எதிர்கட்சி அரசியல் உறுதியாக குரல் கொடுக்குற ஒரு சூழ்நிலை வருமா இருந்தால் இப்படி இருக்கும்போது ஒரு பரிச்சாத்தனம், எல்லா பரிச்சாத்தன முயற்சி அவ்வளவு சிலது சரியா இருக்கு, சில பிழைச்சு போயிருக்கு. ஒரு மத்திய அரசியலில் எதிர்கட்சியாக இருந்து பார்த்தல் என்கிற ஒரு பரிச்சாத்தமான முயற்சியை பார்க்க முடியும். அது ஜனாதிபதி தேர்தலில் மாறினா மரியாதை இல்லை. இதுதான் இந்த ஓட்டமாடி பேச்சு. சரி போறோம்னா இப்ப ஜனாதிபதி தேர்தலை சொல்லிக்கிட்டு சந்தர்ப்பத்தை தலைவர் கிளியரா சொன்னா, நாங்கள் ஒரு அரசியல் சதியில முஸ்லீம் காங்கிரஸ் ஒரு அங்கமாக இருக்க விரும்பவில்லை. கிளியரான ஸ்டேட்மெண்ட். சந்தர்ப்பவாத அரசியல் நாம் இருக்கையில் அது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டது கூட மாறுறது, இல்லை அதுக்கான காரணங்களை தேடுறது, இவைகளை விட நம்ம இப்ப கொள்கை ரீதியா எந்த அரசாங்கம் வந்தாலும் அஞ்சு வருஷம் தேர்தல் தான்.
இந்த நிகழ்வில் அரசியல் பிரதிநிதிகள், புத்திஜீவிகள் உள்ளிட்ட மேலும் பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.